Thiruvarur மருத்துவக் கல்லூரி வாசலில் நிறுத்தி வைத்திருந்த இருசக்கர வாகனம் திருட்டு, இரண்டு நபர்கள் கைது. Thiruvarur மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வாசலில் கடந்த பதிமூன்றாம் தேதி மருவத்தூர் புதுப்பத்தூர் மேலத்தெருவைச் சேர்ந்த கண்ணையன் மகன் சக்திவேல் என்பவர் தனது இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்த உறவினர்களை பார்த்துவிட்டு திரும்பி வந்து பார்த்தபோது இருசக்கர வாகனம் காணவில்லை. இதையடுத்து திருவாரூர் தாலுகா காவல் நிலையத்தில் சக்திவேல் புகார் செய்தார். இது குறித்து வழக்கு பதிவு செய்த உதவி ஆய்வாளர் பாரத நேரு தலைமையில் தனிப்படையினர் தேடி வந்த நிலையில் திருவாரூர் நெய்விளக்கு தோப்பு அண்ணா காலனியைச் சேர்ந்த இளங்கோவன் மகன் ரஞ்சித்குமார், கொடிக்கால்பாளையம் காட்டுப்பள்ளி தெருவைச் சேர்ந்த முகமது யூசுப் மகன் நௌபல் ஆகிய இருவரும் திருடியது தெரியவந்தது. இருவரையும் கைது செய்து இருசக்கர வாகனத்தையும் பறிமுதல் செய்தனர். மேலும் இவர்களுக்கு வேறு ஏதேனும் திருட்டு வழக்கில் தொடர்பு உள்ளதா என்ற கோணத்தில் விசாரணை செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். வழக்கை உடனடியாக விசாரணை மேற்கொண்டு இருசக்கர வாகனத்தையும் எதிரியையும் கைது செய்ய நடவடிக்கை மேற்கொண்ட திருவாரூர் தாலுகா காவல் உதவி ஆய்வாளர் பாரத நேரு மற்றும் காவலாளர்களை எஸ் பி ஜெயக்குமார் பாராட்டினார். மேலும் பொதுமக்களின் அசையும் சொத்துக்களை திருடுதல், வேறு மாவட்டத்திற்கு எடுத்துச் சென்று விற்பனை செய்தல் போன்ற திருட்டுச் செயல்களில் ஈடுபடும் நபர்களை, தொடர் குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்களை மீது குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்து கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என எஸ் பி ஜெயக்குமார் கடுமையாக எச்சரித்துள்ளார்.